வணக்கம். உங்களோட வாழ்க்கையில நீங்க ரொம்ப முக்கியமா நினைக்கக்கூடிய ஒரு சில சொந்தங்கள், உங்களுடைய நட்பு வட்டாரங்கள் கிட்டலாம் உங்களுடைய அன்பையும் பாசத்தையும் பொழியணுங்கிறதுக்காக நீங்களா வழினா போய் ஒரு சிலர் கிட்ட எல்லாம் பேசுவீங்க. ஆனா அவங்க உங்களை அவாய்ட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. தயவு செஞ்சு ஒருத்தவங்க உங்களை அவாய்ட் பண்றாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அந்த இடத்தை விட்டு நீங்க விலகி வந்துடுறதுதான் உங்களுக்கு நல்லதுங்க. முடிஞ்ச வரைக்கும் நீங்களா தேவையில்லாம வழினா யார்கிட்டயும் போய் பேசாதீங்க. இந்த மாதிரி பேசாம இருந்தீங்கன்னாவே உங்க வாழ்க்கையில வரக்கூடிய பாதி பிரச்சனைகளை வர்றதுக்கு முன்னாடியே நீங்க தடுத்துடலாம். உங்களுடைய சுயமரியாதையும் நீங்க ஈஸியா காப்பாத்திக்கலாம். உங்களோட வாழ்க்கையில எனக்கு பிரச்சனை அப்படின்னு யார்கிட்டயும் தயவு செஞ்சு போய் நின்னுடாதீங்க. ஏன்னா உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு சொல்லக்கூடிய மனுஷங்களை விட அந்த பிரச்சனைகளை பார்த்து ரசிக்கக்கூடிய மனுஷங்க தான் இங்க அதிகமா இருக்கிறாங்க. இந்த உலகத்துல வெறி நாய் கடிச்சா கூட அதுக்கு மருந்து இருக்கு, மருத்துவம் இருக்கு. ஆனா ஒரு சில நன்றி கெட்ட நாய் கடிச்சதுன்னா அதுக்கு இங்க மருந்தும் கிடையாது, மருத்துவமும் கிடையாது. அதனால வாழ்க்கை அப்படிங்கிற இந்த பயணத்துல நீங்க சந்திக்கிற ஒவ்வொரு மனுஷங்க கிட்டையும் ரொம்ப ஜாக்கிரதையா இருக்க கத்துக்கோங்க. இங்க தேவையில்லாம பேசுறதை விட நீங்க மௌனமா இருக்கிறது எவ்வளவோ மேல். ஏன்னா உங்களுடைய அன்பு பாசம் புரியாத ஒருத்தவங்க கிட்ட, உங்களுடைய மனசு புரியாத ஒருத்தவங்க கிட்ட நீங்க என்னதான் வார்த்தைகளை கொட்டுனாலும் அந்த வார்த்தைகள் ஒண்ணு கூட அவங்க காதுல விழவே விழாதுங்க. இங்க கவலையே இல்லாத ஒரு வாழ்க்கை கடவுள் யாருக்குமே கொடுக்க மாட்டாருங்க. ஆனா அந்த கவலையை சமாளிக்கக்கூடிய அந்த தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் கடவுள் எல்லாருக்குமே கொடுத்திருப்பாரு. சோ கவலை அப்படின்லாம் கவலைப்பட்டு மூளையில உடைஞ்சு போய் உட்கார்ந்து இருக்காதீங்க. கடவுள் உங்களுக்கு கூடவே இருப்பாரு அப்படிங்கிற நம்பிக்கையோட ஒவ்வொரு பிரச்சனையும் சால்வ் பண்ண பழகிக்கோங்க. இங்க அடுத்தவங்களுடைய ஒழுக்கத்தை தவறா விமர்சனம் பண்ணக்கூடிய அந்த விஷயம் கூட, அந்த விமர்சனம் பண்றாங்க பாத்தீங்களா, அந்த மனுஷங்களுடைய ஒழுக்க கேட இங்க நம்மளுக்கு பிரதிபலிக்குது. சோ முடிஞ்ச வரைக்கும் அடுத்தவங்களை தவறா நீங்க விமர்சனம் பண்றதை விட உங்களை நீங்க கரெக்டா இருக்கீங்களான்னு முதல்ல பாத்துக்கோங்க. இங்க எப்போதுமே ஒரு விதமான பயத்தோட உங்களுடைய வாழ்க்கைய வாழ்றதை விட யோசிச்சு பாருங்க. ஒரே ஒரு தடவை உங்களுடைய அந்த பிரச்சனைய நீங்க வந்து நேருக்கு நேரா எதிர்கொண்டுட்டு போங்க. சோ அந்த ஆபத்தான ஒரு சூழலை கடந்துட்டு போயிடுங்க. வாழ்க்கை நிம்மதியா இருக்குங்க. இங்க அடுத்தவங்களோட குறைகளை வந்து எப்ப பார்த்தாலும் ஒரு சிலர்லாம் சுட்டி காட்டிக்கிட்டே இருப்பாங்க. அவங்க வந்து கண்ணாடி மாதிரி இருக்கும்னு நினைச்சுக்குவாங்க. ஆனா அடுத்தவங்களுடைய குறைகளை சுட்டி காட்டுறதுல கண்ணாடி மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சிலர் தன்னுடைய குறைகளை நான் வந்து மறைக்கிறதுல என்னைக்குமே முகமூடியா இருப்பாங்க. இந்த வாழ்க்கை இருக்கு பாத்தீங்களா, இது நமக்கு கத்து கொடுக்கக்கூடிய விஷயங்கள் ஏகப்பட்டது இருக்கும். ஆனா அதுல முக்கியமான ஒண்ணு என்னன்னு கேட்டீங்கன்னா, முடிஞ்ச வரைக்கும் யாரையும் முழுசா நம்ப கூடாது அப்படிங்கிறது தான். இங்க வாழ்க்கையில நீங்க நிம்மதியா வாழணும் அப்படின்னா உங்களோட மனசுல நீங்க எப்ப பார்த்தாலும் உங்களை கஷ்டங்களையும் கவலைகளையும் உண்டு பண்ணக்கூடிய மனுஷங்களை சந்திக்கிறதுலையும் அவங்கள பத்தின விஷயங்களை சிந்திக்கிறதையும் நீங்க குறைச்சிக்கிட்டீங்கன்னாவே உங்களுடைய வாழ்க்கையில எப்போதுமே நீங்க நிம்மதியா சந்தோஷமா இருக்கலாம். இங்க கடவுளை பார்த்ததே இல்லை அப்படின்லாம் கவலைப்பட்டு நிக்காதீங்க. உங்களுடைய கஷ்டமான சூழல்ல உங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு மனுஷங்களும் கடவுள் தாங்க. இங்க யாரெல்லாம் நம்ம கூட இருப்பாங்க, நம்மளை விட்டு விலகி போவாங்க அப்படிங்கறது நீங்க வந்து கடவுள் கொடுக்கறதோ இல்ல விதியோ கிடையாதுங்க. இங்க அவங்க அவங்க நடந்துக்க கூடிய நடத்தையும் அவங்க அவங்களுடைய மத்தவங்க கிட்ட பேசக்கூடிய விதமும் தான் யார் நம்ம கூட இருப்பாங்க, யார் நம்மளை விட்டு விலகி போவாங்க அப்படிங்கறத முடிவு பண்ணுது. வாழ்க்கையில அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்னு பயந்து பயந்து வாழ்றதை விட என்ன நடந்தாலும் பாத்துக்கலாம் அப்படிங்கிற துணிச்சலோடு வாழுங்க. வாழ்க்கை எவ்வளவு பெரிய கஷ்டமா இருந்தாலும் அதை எல்லாத்தையும் தகர்த்திட்டு உங்களுக்காக வாழ்றதுக்கு வழிவிட்டு நிற்கும். இங்க பிடிவாதமும் வரட்டு கௌரவமும் தாங்க. நல்லா இந்த வார்த்தையை கவனிச்சு பாருங்க. பிடிவாதமும் வரட்டு கௌரவமும் தான் நம்மளுடைய வாழ்க்கையில நம்ம கூட இருக்கிற சொந்த பந்தங்களோட நம்மளை ஒட்ட விடாம பண்றது. சோ முடிஞ்ச வரைக்கும் சொந்த பந்தம் இவங்க கூடலாம் இந்த வரட்டு கௌரவத்தை விட்டுட்டு கொஞ்சம் சந்தோஷமா இருங்க. இந்த வாழ்க்கை அப்படிங்கிறது ரொம்ப குறுகிய காலம்தான். சோ அதுக்குள்ள நீங்க ஏகப்பட்ட சண்டைகள் பிரச்சனைகள்லாம் உண்டு பண்ணிக்கிட்டு உங்களுடைய சொந்தங்கள் கிட்டயே நீங்க ஈகோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில நிம்மதியே இல்லாம போயிடுங்க. அதே மாதிரி இந்த உலகத்துல எதிரி கிட்ட தோற்பவனை விட தான் கூடவே நிழல் மாதிரி இருந்து அவங்க கிட்ட அந்த நம்பிக்கை துரோகி கிட்ட தோக்குறவங்க தான் இங்க அதிகமா இருக்கிறாங்க. இங்க சகிப்பு தன்மையும் பொறுமையும் ஒரு மனுஷனுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம்தான், இல்லைன்னு சொல்லல. ஆனா அதிகப்படியான அந்த சகிப்புத்தன்மையும் அதிகப்படியான பொறுமையும் ஒரு மனுஷனை அடிமைத்தனமா மாத்திரும். ஒரு கட்டத்துல அவங்களுடைய சுயமரியாதை அவங்களுக்கான எந்த ஒரு விஷயமும் இல்லாம கடைசி வரைக்கும் நீ இப்படித்தான் அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு கொண்டு வந்து விட்டுரும். சோ அதனால நான் என்ன சொல்ல வரேன்னா, உங்க வாழ்க்கையில நீங்க பொறுமையாவும் சகிப்புத்தன்மையோடும் இருக்கிறது தப்பு கிடையாது. அந்த பொறுமைக்கும் ஒரு எல்லை இருக்கு. அந்த எல்லையோட இருந்துகிட்டீங்கன்னா உங்களுடைய மரியாதையை கடைசி வரைக்கும் நீங்க காப்பாத்திக்கலாம். சோ இன்னைக்கு நான் சொன்ன இந்த பாயிண்ட்ல ஏதாவது ஒரு இடத்துல உங்களுடைய வாழ்க்கையில ஏதாவது ஒரு விஷயத்த நீங்க கட்டாயமா அனுபவிச்சிருப்பீங்க. அப்படி நீங்க அனுபவிச்சிருக்கீங்க அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.